அவனது வாயில் ஓங்கி குத்தியிருந்தான் விக்ரம். வாயில் இருந்து ரத்தம் சொட்ட ஆரம்பித்தது. அடுத்த சில நொடிகள் விக்ரம் விடாது அவனை தாக்க ஆரம்பித்தான். என்ன இவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்? இது மட்டும் மல்கோத்ரா ஃபேமிலியில இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இவன் நிலைமை என்ன ஆகுறது? சுனிலுக்கு சப்போர்ட் பண்றதுக்குன்னு அவங்க ஃபேமிலியில எத்தனை பேர் இருக்காங்கன்னு விரல் விட்டு எண்ணி சொல்ல முடியாத அளவுக்கு அவனுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஆள் இருக்காங்க. நிச்சயமா இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த விக்ரம கொல்றது கன்ஃபார்ம் தான் என்று ஒருவருக்கு ஒருவர் தங்களுக்குள் சொல்லிக்கொள்ள சத்தியதேவின் மனதிற்குள்ளும் அதே எண்ணம் தான் ஓடியது. ஆனால் விக்ரம் தன் அடியை நிறுத்தாது இருந்தான். அங்கிருந்த சுனிலின் பாடிகார்ட்ஸ் அவனை சூழ ஆரம்பித்தனர். விக்ரம், உனக்கு தாஜ் ஹோட்டலோட ஜெனரல் மேனேஜர் கண்ணன் இருக்கிற சப்போர்ட்ல தான் நீ இந்த அளவுக்கு திமிரா ஆடுறியா? உண்மையிலேயே உன்னை பத்தி நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? இந்த மாதிரி இப்போ நீ என்னை அவமானப்படுத்தினதுக்காக உன்னை சித்திரவதை பண்ணி கொல்ல போறேன் பாரு என்று மிகுந்த கோபத்துடனும் அதே சமயம் பயம் கலந்த குரலுடனும் பேசினான். உன்னோட கையை உடைச்சும் உன் திமிரு இன்னும் குறையில பத்தியா என்று சொன்ன விக்ரம் அவனது தொண்டையை பிடித்து நெருக்கி, நான் ஆல்ரெடி உனக்கு கொடுத்த அடி பத்தாதா என்ன? உன்னால என்ன பண்ண முடியும்? எதுவாக இருந்தாலும் அதுக்கு நான் தயாரா இருக்கேன் என்று திமிராக சொன்னான் விக்ரம். இங்க பாரு விக்ரம், நீ இந்த பாம்பே சிட்டிக்கு புதுசு, அதனால எங்க மல்கோத்ரா ஃபேமிலி பத்தி உனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். என் மேல கைய வச்சதுக்காக கண்டிப்பா என்னோட ஃபேமிலியில இருக்கவங்க காட்டுல இருக்கிற ஓனாய வேட்டை ஆடுற மாதிரி உன்னை வேட்டையாடி சாவடிச்சிடுவாங்க என்று சுனில் விக்ரமை பார்த்து மிரட்டலாக சொன்னான். ஆனால் விக்ரமோ தனது அடியை நிறுத்தாது கொடுத்து கொண்டே இருந்தான். அப்பொழுது சுனிலின் பாடிகார்ட்ஸ்களும் அங்கே ஓடிவர அவர்கள் அனைவரையுமே ஒரு கை பார்த்து விட்டான். ஒரு கட்டத்திற்கு மேல் பாடிகார்ட்ஸின் எண்ணிக்கை அதிகமாகவே அவர்கள் அனைவரையும் அந்த சூழ்நிலையில் சமாளிப்பது சிறிது கடினம் என்பதை உணர்ந்தவன் லம்போவை பார்த்தான். அவனது பார்வையிலேயே விக்ரம் என்ன சொல்ல வருகிறான் என்பதை புரிந்து கொண்ட லம்போ சிரித்துக்கொண்டே ஓகே பாஸ் என்று ஒற்றை பதிலை சொல்லிவிட்டு தனது வேலையை காட்ட ஆரம்பித்தான். சுரபியோ அங்கு நடக்கும் அனைத்தையும் பொம்மை போல நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். இங்கே லம்போ ஈயை கண்டுபிடித்த ஒரு பூனையைப் போல மிகவும் சந்தோஷமாக இருந்த பாடிகார்ட்ஸ் கூட்டத்தை அடித்து நசுக்கிக் கொண்டிருந்தான். அவனது அடியின் நுணுக்கத்தை பார்த்து அங்கிருந்த அனைவருக்குமே அத்தனை ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. ஒவ்வொரு அடியும் பேய் அடி போல அத்தனை மோசமாக இருந்தது. 4 அடிகளுக்கு மேல் ஒருவரால் கூட எழுந்து நிற்கவே முடியவில்லை. அத்தனை பலமானதாக இருந்தது அவனது அடி. யார் இவன்? எங்கிருந்து இவனுக்கு இந்த அளவுக்கு சக்தி வந்துச்சு? இப்படி பேய் மாதிரி போட்டு அடிக்கிறான்? அதனாலதான் இந்த விக்ரம் இவனை பின்னாடியே வச்சு நின்னுகிட்டு இருக்கானா என்று அடி வாங்கியவர்கள் வலியுடன் அருகே இருந்தவர்களிடம் முணங்க ஆரம்பித்தனர். சற்று நேரத்திற்கு முன் லம்போவை ஒரு பொருட்டாக நினைக்காத பாடிகார்ட்ஸ் விக்ரமை எப்படியாவது அடித்து விடலாம் என்ற ஒரு நம்பிக்கையில் இருந்தனர். ஆனால் லம்போவின் அடியை பார்த்த பின்பு அது இயலாத காரியம் என்பதை உணர்ந்தவர்களின் முகத்தில் பய ரேகைகள் அங்கும் இங்குமாக ஓட ஆரம்பித்தது. விக்ரமிடம் அடி வாங்கிக் கொண்டிருந்த சுனிலோ அவனை மீண்டும் எதிர்த்து அடிப்பதற்கு துணிவு இல்லாமல் தன் மனதிற்குள், என்னை இத்தனை பேர் முன்னாடி இவ்வளவு மோசமா அடிச்சு என்னை அவமானப்படுத்திட்டல, இதை நான் சும்மா விட போறதே இல்லை. நிச்சயமா இதுக்காக நான் உன்னை பழி வாங்கியே தீருவேன். என் ஆத்திரம் தீர தீர உன்னை அடிச்சு நான் கொல்லுவேன் என்று அவன் தனக்குள் நினைத்து கொண்டான். தன்னுடைய பாடிகார்ட்ஸை உதவிக்கு அழைக்க நினைத்தான். ஆனால் அவர்களே யாராவது உதவிக்கு வரமாட்டார்களா என்பதை போல் லம்போவிடம் அடி வாங்கி கொண்டு தரையில் அங்கும் இங்குமாக வலி தாங்க முடியாமல் உருண்டு புரண்டு கொண்டிருந்தார்கள். விக்ரம் சுனிலை அடித்து அடித்து அவனை அங்கும் இங்கும் அசைய முடியாத நிலைக்கு கொண்டு வந்தான். இங்க பாரு விக்ரம், நான் மறுபடியும் சொல்றேன், நீ என்னை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கல, அதனால நீ இப்படி அடிச்சிட்ட. இருந்தாலும் நான் உனக்கு ஃபைனலா ஒரு சான்ஸ் கொடுக்குறேன். ஒழுங்கா என்னோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு இங்கிருந்து ஓடி போயிடு. அந்த மாதிரி போனோன்னா உன்னோட உயிர் காப்பாத்துறதுக்கு ஏதாவது ஒரு வகையில சான்ஸ் இருக்கும். சப்போஸ் முடியாதுன்னு சொல்லி அடம்பிடிச்சு என்னை மறுபடியும் நீ அடிச்சிட்டு இருந்தனா என் ஃபேமிலியில இருக்கிறவங்க யாரும் உன்னை சும்மாவே விட மாட்டாங்க. ஏன்னா என் ஃபேமிலியில நான் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்டான பர்சன்னு உனக்கு தெரியுமா? எனக்கு எத்தனை பேர் சப்போர்ட் இருக்காங்கன்னு தெரியுமா? அவங்க எல்லாரும் எந்த அளவுக்கு பலசாலிங்கன்னு உனக்கு தெரியுமா? இதெல்லாம் தெரிஞ்சு இருந்துச்சுன்னா நீ எதுக்காக என்ன போட்டு அடிக்க போற? இப்பயும் ஒன்று கெட்டு போகல. இப்பவே மன்னிப்பு கேட்டுட்டு மரியாதையா இங்கிருந்து ஓடி போயிடு என்று விக்ரமிடம் அத்தனை அடி வாங்கியும் பேசுவதற்கு கூட வாய் இல்லாமல் ரத்தம் வடிந்தவாறே இருந்த நிலைமையிலும் தன்னுடைய திமிர் போக்கை விடாமல் மிகவும் திமிராக பேசினான் சுனில். அது எப்படிடா உன்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் மட்டும் இந்த அளவுக்கு அடி வாங்கியும் கொஞ்சம் கூட பயமே இல்லாம இவ்வளவு துணிச்சலா பேச முடியுது? உங்களுடைய பிரஸ்டீஜ் போயிடக்கூடாது அப்படின்றதுல உங்களுக்கு அந்த அளவுக்கு பைத்தியக்காரத்தனம் நிறையவே நிறைஞ்சு போயிருக்கு. நான் இவ்வளவு அடிச்சியும் நீ என்ன மிரட்டுற? இந்த ஜுஜுபி மிரட்டலுக்கெல்லாம் நான் பயந்து உன் காலில் விழுந்துருவேன்னு நீ எப்படி கிறுக்குத்தனமா நினைக்கலாம்? நீ என்ன முட்டாளா இல்ல உனக்கு எதுவும் மனநலம் சரியில்லையா என்று விக்ரம் நக்கலாக கேட்க, இங்க பாரு விக்ரம், எனக்கெல்லாம் மனநலம் நல்லா தான் இருக்குது. அதனால தான் பாம்பேல புதுசா வந்த ஆளு மேல சீக்கிரம் கை வைக்க வேணாம்னு நான் இவ்வளவு பொறுமையா இருந்துட்டு இருக்கேன். இல்லையா இந்த பாம்பேயை விட்டு நீ கால் எடுத்து வைக்கிறது ரொம்பவே கஷ்டம் என்று அவன் மீண்டும் திமிராக பேச தொடங்கினாலும் அவன் மனதிற்குள் விக்ரமை நினைத்து அளவில்லா பயம் இருந்தது. இருந்தாலும் தன்னுடைய மனம் இடம் கொடுக்காததால் தான் அவன் இத்தனை திமிராக பேசிக் கொண்டிருக்கிறான். இப்பொழுது விக்ரம் பார்வை லம்போவின் பக்கம் திரும்பியது. சிரித்துக்கொண்டே அவனை அர்த்தமுள்ள பார்வை ஒன்றை பார்க்க லம்போவின் முகத்தில் இருந்த மகிழ்ச்சி இரட்டிப்பாகியது. அவன் வேகமாக துள்ளி குதித்தவாறு சுனில் அருகே வந்து நிற்க அவன் உருவத்தை கண்டு திகைத்து போனான் சுனில். அடியாத்தி, யாருடா அவன் இந்த அளவுக்கு ஒசரமா இருக்கான்? ஆளு வேற நல்லா பல்கா பாடியா இருக்கான். 4 அடி அடிச்சா கூட நாம செத்துருவோம் போல. ஏற்கனவே அந்த விக்ரம் நம்மளோட பெண்டை கழட்டி வச்சிருக்கான், இப்போ இவன் வேறயா? கடவுளே, இன்னைக்கு நான் காலையில யார் முகத்துல முழிச்சேனே தெரியலையே.
எல்லாத்துக்கும் காரணம் இந்த கீர்த்தி தான். இவ தான் விஜய் கிட்ட கண்டதை ஏத்தி விட்டு என்னை இவ்வளவு தூரம் இங்க வர வச்சு அடி வாங்க வச்சிருக்கா. இவளை நாம சும்மாவே விடக்கூடாது என்று தனது கோபத்தை கீர்த்தி பக்கம் திருப்பினான். அவனது பார்வை மூலம் அதை புரிந்து கொண்ட கீர்த்தியோ அதற்கு மேலும் அவனை பார்க்காதே தனது பார்வையை வேறு திசையில் மாற்றிக்கொண்டு உடனே, இருடி நான் உன்னை கவனிச்சுக்கிறேன் என்று மனதிற்குள் நினைத்தவன் இப்பொழுது லம்போ பக்கம் திரும்பி தனக்குள் இருக்கும் பயத்தை எல்லாம் ஒரு பக்கமாக மூட்டை கட்டி வைத்துவிட்டு ஏதோ ஒரு குருட்டு தைரியத்தை மனதிற்குள் வர வைத்தவாறு அவனை பார்த்து, இங்க பாரு, நீ எதுக்காக என்கிட்ட வந்து நிக்கிற? எனக்கும் அந்த விக்ரமுக்கும் தான் பிரச்சனை. இதுக்குள்ள நீ இன்டர்ஃபியர் ஆக வேண்டாம். ஒழுங்கா இங்கிருந்து போயிடு, இல்ல உன்னோட உயிர் போறது உறுதிதான் என்று அவன் கோபமாக சொன்னான். வாய முட்ரா ராஸ்கல் என்று சொன்னவாறு அவனது தொண்டையை பிடித்து காற்றில் உயர்த்தினான் லம்போ. டேய் டேய், யாருடா நீ இப்படி பொசுக்குன்னு கழுத்தை பிடிச்சி நெரிச்சு காத்துல தொங்க விட்டுட்டு இருக்க? நான் நேர்மையா உங்ககிட்ட வார்னிங் கொடுத்தேன், அதுக்குன்னு நீ இப்படியாடா பண்ணுவ? என்னை இறக்கி விடுடா, இறக்கி விடுறா என்று பேச முடியாமல் திணறி திணறி அவன் பேச ஆரம்பித்தான். அந்தரத்தில் இருந்த அவனின் பிடியை லேசாக தளர்த்திய லம்போ, உன்னை கீழெல்லாம் இறக்க முடியாது, என்கிட்ட என்ன பேசணுமோ சீக்கிரம் பேசு என்று அச்சுறுத்தும் மிரட்டலோடு சொல்ல, இங்க பாருங்க, நான் மறுபடியும் மறுபடியும் உன்கிட்ட சொல்றேன், மல்கோத்ரா ஃபேமிலியில நான் தான் நம்பர் 1 வாரிசு. என்ன நீங்க பகச்சிக்கிட்டீங்கன்னா நிச்சயம் நீங்க சாக போறது கன்ஃபார்ம். ப்ளீஸ் இந்த விஷப்பரிச்சை வேணாமே என்று அவர்களிடம் சமாதானம் பேசுவது போல பேச ஆரம்பித்தான் சுனில். ஆனால் அவனது இந்த பேச்சை கண்டு விக்ரம் மற்றும் லம்போவின் முகத்தில் எந்த ஒரு வெளிப்பாடும் இல்லாமல் தான் இருந்தது. என்ன இவனுங்க, நான் இவ்வளவு சொல்லியும் அதை பத்தி எதுவுமே யோசிக்காம இவனுங்க வேற ஏதோ யோசிச்சுட்டு இருக்கானுங்க. என்ன கீழே கூட இறக்கி விட மாட்டேங்கிறான் இந்த தடியன். இவன் கைக்குள்ள 10 கழுத்து அடைக்கலாம் போல. அவ்வளவு பெரிய கையை வச்சுக்கிட்டு என் கழுத்தை இப்படி நெருக்கிக்கிட்டு இருக்கானே, கடவுளே வலிக்குது. இன்னும் 5 நிமிஷம் இதே மாதிரி சேர்த்து நெரிச்சான் நான் செத்து போயிடுவோம் போலையே என்று மனதிற்குள் சுனில் புலம்ப ஆரம்பித்தான். சுனிலை லம்போ கோபமாக முறைத்து பார்த்தவாறு, எனக்கு முன்னாடியே நீ எங்க பாஸ் விக்ரம எந்த அளவுக்கு பேசின, அது மட்டும் இல்லாம அவங்களோட ஒய்ஃப் சுரபி மேடமை வேற நீ தப்பான இன்டென்ஷன்ல பார்த்ததானே, இதுக்கெல்லாம் நான் உன்னை என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு. நீ அந்த மாதிரி கேவலமா நடந்துகிட்டப்பவே நானே ஓடி வந்து ஒரே குத்துல உன்னை காலி பண்ணலாம்னு இருந்தேன். அந்த அளவுக்கு கோபம் உன் மேல இருந்துச்சு. ஆனா என்னோட பாஸ் விக்ரம் சொல்றதுக்காக தான் நான் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்ப அவரையே எல்லாத்துக்கும் ஓகேன்னு சொல்லிட்டாரு. இனிமே நான் உன்னை விடவே மாட்டேன் என்று சுனிலை காற்றில் தொங்கவிட்டவாறு சொன்ன லம்போவின் பிடி இந்த முறை இன்னும் சற்று அதிகமானது. சுனில் மூச்சு விடவே சிரமப்பட்டான். வேகமாக அவனை காற்றில் தூக்கி உதைத்து எறிந்த லம்போ அவனை போட்டு அடி அடி என அடித்து துவைக்க ஆரம்பித்தான். சுனிலின் நிலைமை இப்பொழுது கந்தலாக கிழிந்த துணியைப் போல மாறிவிட்டது. வாயில் இருந்து ரத்தமும் பற்களும் ஒன்றாக சிந்த ஆரம்பித்தது. இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு விக்ரமும் அவன் பின்னால் நின்று கொண்டிருந்த லம்போவிற்கும் இத்தனை ஒரு தைரியமா என்பதை கண்களால் பார்த்தும் கூட நம்ப முடியாமல் இருந்தது. நிஜமாவே இந்த விக்ரமுக்கு என்ன பைத்தியமா? மல்கோத்ரா ஃபேமிலி பத்தி என்ன ஏதுன்னு தெரியாம சுனிலை இப்படி போட்டு இந்த அடி அடிச்சுக்கிட்டு இருக்கான். இதனால ஃபியூச்சர்ல இவங்க எந்த அளவுக்கு அனுபவிக்க போறாங்கன்னு தெரியலையே என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டவர்களுக்கு அதை சத்தமாக பேச துளியும் தைரியமே இல்லை. ஒரு கட்டத்திற்கு மேல் சுனிலை உண்டு இல்லை என்று செய்தவன் சிறிது மூச்சிறைத்தவாறு அங்கு இருந்த அனைவரையும் மிகவும் திமிராக பார்த்து, இங்க இருக்கிற யாருக்காச்சும் இதுக்கு மேலையும் என்னோட பாஸ் விக்ரம பார்த்து திமிரா பேசுறதுக்கோ இல்ல என்னோட மேடம் சுரபி அவங்க கிட்ட தப்பா நடந்துக்கணும்னோ உங்களுக்கு தாட் இருக்கா? அப்படி இருந்துச்சுன்னா இப்பவே என் முன்னாடி வந்துருங்க. உங்களுக்கு நான் தர பனிஷ்மெண்ட் கம்மி பண்ணிக்கிறேன். இல்லாட்டி பின் விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா என்று வார்னிங் செய்வது போல் அவர்கள் அனைவரையும் மிரட்டினான் லம்போ. அங்கிருந்த அனைவருமே மூச்சுவிட பயந்து போய் ஒரு நிமிடம் கண்ணிமையாது லம்போவையே பார்த்து கொண்டிருந்தனர். தரையில் மண்டியிட்டு இருந்த சத்தியதேவை பார்த்த விக்ரம், சத்யதேவ், நீங்க எதுக்காக இன்னும் தலை குனிஞ்சிருக்கீங்க? இதுக்கு மேல நீங்க பயப்பட தேவையில்லை என்று விக்ரம் சொல்லி சத்யதேவை தைரியப்படுத்த சத்யதேவ் இதை எண்ணி மனதிற்குள் குழம்ப ஆரம்பித்தான். இந்த விக்ரம நம்ம நம்புனா இவன் கொஞ்ச நாளைக்கு இங்க இருந்துட்டு இந்த பாம்பேவை விட்டு போயிடுவான். ஆனா இந்த விஜய் மல்கோத்ரா காலம் முழுக்க இந்த பாம்பே சிட்டில தான் இருக்க போறான். அது மட்டும் இல்லாம பாம்பேல இந்த சுனிலோட பவர் ரொம்பவே ஒர்த்தானது. நானும் என் லைஃப் முழுக்க இந்த பாம்பே சிட்டில தான் சர்வே பண்ணி ஆகணும். அப்படி இருக்கப்போ நான் இந்த விக்ரமை எப்படி நம்புறது? இப்ப என் கண்ணு முன்னாடி விக்ரமும் அவனோட பாடி கார்ட்ஸும் அவனை போட்டு அடிச்சாங்கன்றதுக்காக நான் விக்ரம் பின்னாடி போனேன்னா அடுத்த கொஞ்ச நாள்லயே சுனில் திரும்ப வந்து என்னை அட்டாக் பண்ண மாட்டான்னு என்ன இருக்குது? நான் விக்ரமுக்கு சப்போர்ட் பண்ணலாம்னு நினைச்சது என்னவோ உண்மைதான். ஆனா அந்த ஹெல்ப்னாலேயே என் தலை உருளுன்றப்போ அதுல இருந்து ஒதுங்கிறது தப்பே இல்லை என்று மனதிற்குள் முடிவு செய்தவாறு விக்ரமை நிமிர்ந்து பார்த்து, மிஸ்டர் விக்ரம், அபினவுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சேன். பட் இப்போ பிரச்சனை வேற மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க இங்கிருந்து கிளம்பலாம் என்று திட்டவட்ட முடிவாக சொல்லிவிட்டார். இதை கேட்ட சுரபி மிகவும் ஷாக்கானாள். இப்பதானே இவங்க கண்ணு முன்னாடி இந்த சுனில விக்ரமும் லம்போவும் போட்டு அடிச்சாங்க, இதுக்கப்புறமும் எதுக்காக இவர் அவங்கள நினைச்சு பயப்படுறாரு என்று நினைத்தவாறு சுரபி அதிர்ச்சியில் இருக்க விக்ரமிற்கும் கூட லேசாக அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. அவன் மனதிற்குள் யோசித்தான். ஆனால் ஒரு நிமிடம் மட்டுமே அதற்கான டயத்தை எடுத்துக்கொண்டான். அதன் பின் இதற்கு மேலும் சத்தியதேவிடம் பேசுவது வீண் என்பதை உணர்ந்தவன் சுரபி பக்கம் திரும்பி, பேபி, இதுக்கு மேல நாம பேசி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, நீ வா, நம்ம போகலாம் என்று சொல்ல ஒரு நொடி அவனை தயங்கியவாறு பார்த்தாள். நான் தான் சொல்றேன்ல பேபி, என் கூட வா, நான் பாத்துக்கிறேன்.
என்று அவளை சமாதானம் செய்தவன் அவளை அங்கிருந்து அழைத்து சென்றான். லம்போவும் அவள் பின்னாலேயே சென்றான். முதன் முதலாக தான் நினைத்ததற்கு மாறாக வெறுங்கை நிறைந்த தோல்வியுடன் அங்கிருந்து வெளியே சென்றான் விக்ரம். அதன் பின் சுனில் அருகே மெதுவாக வந்து அமர்ந்த சத்யதேவ், இப்பவாச்சு என்ன நம்புறீங்களா சுனில்? கொடுத்த வாக்க நான் காப்பாத்துவேன்னு. நீங்க என்கிட்ட சொன்ன மாதிரி இனிமே எப்பவுமே என்னோட சப்போர்ட் அந்த விக்ரம் சுரபிக்கு இருக்காது. அவங்க பாம்பேல பிஸ்னஸ் ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்தா கண்டிப்பா நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணவே மாட்டேன். என்னை நம்புங்க ப்ளீஸ் என்று அவன் சொல்ல, பரவாயில்ல, நீ எங்க கட்சி மாறிடுவியோன்னு நினைச்சேன், ஆனா நீ மாறல, அதுவரை நீ தப்பிச்ச. உண்மையாவே நீ ரொம்ப பிரில்லியண்டா தான் யோசிக்கிற. இப்படியே கீப் it up பண்ணு, ஓகேவா? மீறி உன்னோட குள்ளநரி வேலையை என்கிட்ட காட்டணும்னு நினைச்சிடாத, அதுக்கப்புறம் நீ உயிரோட இருக்கிறது ரொம்ப டவுட் என்று அத்தனை வழியிலும் அவனை மிரட்டினான் சுனில். அப்பொழுது அவன் அருகில் வந்து கீர்த்தி, ஹரி ஓகே சுனில், ரொம்ப பெயினா இருக்குதா, ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா என்று கேட்க, உடனே கீர்த்தி பக்கம் திரும்பி அவளை எரிமலையாய் முறைத்து பார்த்தவன் பலார் பலார் என்று அவள் கன்னங்களில் அறைய ஆரம்பித்தான். தனக்கு இருக்கும் வழியெல்லாம் தீர்ந்து போகும் அளவிற்கு அவளை அறைந்து கொண்டே இருந்தான். கீர்த்தி இதை சிறிதும் அவனிடம் இருந்து எதிர்பார்க்கவே இல்லை. நீ மட்டும் அந்த சுரபிய விஜய் கிட்ட இன்ட்ரோ பண்ணி வைக்காம இருந்திருந்தா இத்தனை பிரச்சனை வந்திருக்குமா? எனக்கும் அவமானம் வந்திருக்குமா? என்னோட இந்த மொத்த அவமானத்துக்கும் காரணமான அந்த விக்ரம நான் உயிரோட விடவே மாட்டேன். நிச்சயமா நான் அவனை பழிவாங்கியே தீருவேன் என்று சொன்னவன் அதற்கான முடிவை தேட ஆரம்பித்தான். அவன் மூளையில் தீப்பொறி போன்று ஏதோ ஒரு யோசனை வரவும் அத்தனை வழியிருந்தும் விக்ரமை பழிவாங்குவதற்கு தனக்கு தகுந்த ஒரு வழி கிடைத்துவிட்டது என்பதை நினைத்தவனின் இதழ் ஓரத்தில் அரக்கத்தனம் நிறைந்த சிரிப்பு ஒன்று தோன்றியது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.